Vellore மாவட்டத்தில் காளான் வளர்த்து கலக்கிக் கொண்டிருக்கும் பெருமாள் அவர்களை பற்றி பார்ப்போம். வேலூர் மாவட்டம் கொத்தமங்கலம் ஊராட்சி பனஞ்சோலை கிராமத்தை சேர்ந்த பெருமாள் என்பவர் வேலூர் இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அவரும் அவருடைய மனைவியும் இலவசமாக வழங்கக்கூடிய பத்து நாள் காளான் வளர்ப்பு பயிற்சியை சிறப்புற பெற்று இன்று அவருடைய சொந்த செலவில் ரூபாய் ஒரு லட்சம் அளவில் காளான் குடில் அமைத்து இதன் மூலம் தினந்தோறும் ஐந்து கிலோ என காளானை உற்பத்தி செய்து தினம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் என மாதம் நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை வருமானம் ஈட்டி வருகிறார். இவருடைய இன்றைய தொழில் முனைவு திறன் மற்றும் காளான் குடில்களை விவசாய கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் நேரில் வந்து பார்த்து அவருடைய வெற்றிக்கான வழிமுறைகளை கேட்டு பயனடைந்து வருகின்றனர். இவர் வெற்றிகரமான தொழில் முனைவராக இருப்பதற்கு காரணம் என்னவெனில், இத்தொழிலில் அவர் கொண்டுள்ள தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியுமே ஆகும். மேலும் பயிற்சி மற்றும் காளான் தேவைப்படும் நபர்கள் இவரை தொடர்பு கொள்ளலாம். ஐயனார் காளான் பண்ணை, பனஞ்சோலை கிராமம், கொத்தமங்கலம் ஊராட்சி. தொடர்பு கொள்ள தொலைபேசி எண் nine five four three two eight three eight two nine.